அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வெள்ளை குருமா எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள்கள்லாம் எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். பட்டாணி, பீன்ஸு, கேரட்டு, உருளைக்கிழங்கு இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம். ஒரு அரை அரை கப்பு எடுத்து வச்சுருக்கோம். எடுத்து எல்லாம் அரிஞ்சு வச்சுருக்கோம். அரிஞ்சு வச்சுட்டு ஒரு சின்ன குக்கரில் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் ஊற்றிட்டு அதில் கடுகு, சோம்பு, ஜீரகம் இது மூணும் போட்டு தாளிச்சிக்கணும். கடுகு பொரிய விட்டு ஒரு வெங்காயம் போதும். ஒரே ஒரு வெங்காயமும் கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு அதை தாளிச்சிக்கிறோம். அது நல்லா கொஞ்சம் வெங்காயம் வந்து கொஞ்சம் செவந்து வரட்டும். ரொம்ப நல்லா செவக்கணும்னு இல்லை, நல்லா ஓரளவு செவந்தால் போதும். நல்லா செவந்து வருது பாருங்கள். செவந்து வந்தோடனே அதில் ரெண்டு தக்காளி, ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, ரெண்டு தக்காளி கட் பண்ணி அதில் போடுறோம். போட்டு அதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா வதக்கி விட்றோம். நல்லா வதங்கட்டும். தக்காளியும் வெங்காயமும் நல்லா சேர்ந்து வதங்கணும். ஒரு 2 நிமிஷத்துக்கு அதை வதக்கி விட்றோம். அதுக்குள்ளே நம்ம வந்து மிக்சியில் என்ன அரைக்கணும்னு பார்க்கலாம். ஒரு அரை மூடி தேங்காய், அதில் ஒரு 4 சின்ன வெங்காயம், 2 பச்சை மிளகா, கொஞ்சம் சோம்பு இதெல்லாம் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். அதை அரைச்சிட்டு வந்து அது ரெடியாக இருக்கட்டும். அப்புறம் இந்த வெங்காயம் தக்காளி நல்லா வதக்குறோம் இல்லையா, அதில் நம்ம சேர்த்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த அரிஞ்சு வச்சுருக்கிற காயெல்லாம் அதில் போடுறோம். பீன்ஸு, பட்டாணி, உருளைக்கிழங்கு, கேரட்டு அதில் போடுறோம். இஞ்சி பூண்டு வந்து முன்னாடி சேர்க்கலைன்னா இப்போ கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா சேர்த்து வதக்கி விட்றோம். நல்லா வதக்கிட்டு நல்லா அந்த காயும் இந்த கொஞ்சம் நேரத்துக்கு வதங்கணும். இது வந்து குக்கர்லேயே ஒரே தடவையில் அப்படியே வச்சிடலாம். ரொம்ப ஈஸியாக வச்சிடலாம். ஒன் பாட் ரெசிபி தான் இது. அது தேவையான அளவு உப்பு போடுறோம். உப்பு போடலாம். உப்பு போட்டுட்டு கொஞ்சம் ஒரு ஸ்பூன் கரம் மசாலா போட்டு அதையும் வதக்கி விட்டுட்டு நம்ம அரைச்சோம் இல்லையா அந்த தேங்காய் விழுது, அந்த தேங்காய் விழுதையும் அந்த காய் வதக்கணும்ல அதில் சேர்த்துட்டு அந்த ஜாரை கழுவி ஊற்றிடுறோம். கழுவி ஊற்றிட்டு நம்ம காயெல்லாம் எதுவுமே நம்ம தனியாக வேகெல்லாம் வைக்கல, அதிலே வதக்கி விட்றது தான். வதக்கி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு போடுறோம். உப்பு போட்டுட்டு எப்படி இருக்குது பாருங்கள். மிளகாத்தூளே சேர்க்கலை நம்ம. அதை கொஞ்சம் தேவை எப்படி நமக்கு எந்த கன்சிஸ்டன்சி வேணுமோ அந்த அளவு தண்ணி ஊற்றிட்டு நம்ம அதை மூடி ஒரு 2 சவுண்டு விசிலை போடுறோம். ஆவி மூடிட்டு குக்கர் மூடியை போட்டு மூடிட்டு ஆவி வந்தோடனே நல்லா கொதி வந்தோடனே தான் விசில் போடணும். விசில் போட்டுட்டு ஒரு 2 சவுண்டு விடலாம். ஒரு 2 சவுண்டு விட்டோன்னே அதுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ரெடி ஆகிடும். இந்த குருமா அதுக்குள்ளே ரெடி ஆகிடும். ரொம்ப ஈஸியாக செய்யலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம் பாருங்கள். 2 சவுண்டு தான். அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. ரொம்ப ஈஸியாக டக்குன்னு நம்ம காயெல்லாம் அரிஞ்சு வச்சிட்டோன்னா போய் அடுப்பில் போய் தாளிச்சு விட்டு தேங்காய் அரைச்சி விட்டு காயெல்லாம் போட்டு ஒரு 2 சவுண்டு விட்டு நிறுத்திட வேண்டியதுதான். ரொம்ப சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்கு, பிரியாணிக்கு எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். தோசைக்கு, இட்லிக்கு எல்லாத்துக்கும் நல்லா.